அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகபிள்ளை. இப்பொழுது எதிர்க்கட்சி தலைவரா தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று இப்பொழுது அவருடைய ஜாதகத்தை வைத்து சொல்லுகிறேன். அவர் கன்னி ராசி. கன்னி ராசிக்கு கண்டக சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஏழாம் இடத்தில் சனி நேரடியாக ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ ராசிக்கு ஏழாம் இடம் நண்பர்கள், கூட்டாளி, இது போன்ற அமைப்பை கொடுக்கக்கூடியதுதான் இந்த ஏழாம் இடம். அப்போ நண்பர்கள், கூட்டாளி சார்ந்த விஷயத்தில் இவருக்கு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அமைப்பு காலம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதேதான் இப்பொழுது நடப்பதையும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே அவர் கண்டக சனி ஏழாம் இடத்தில் நண்பர்கள், கூட்டாளி மூலியமாக பிரச்சனைகளை உருவாக்கி அவருக்கு ஒரு ஒரு இருள் சூழ்ந்த ஒரு மனநிலையை, கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலமாக கண்டக சனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரை இந்த கண்டக சனி இருக்கிறது. கூட்டாளிகளாலே பிரச்சனை, நட்பு கூட்டாளி மூலியமாக பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு. அதற்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன்லேருந்து அவருக்கு அஷ்டம சனி வரப்போகிறது. அது ஒரு ரெண்டரை வருஷம். அப்போ இது ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரை, அது ஒரு ரெண்டரை வருஷம், மூன்றரை வருஷத்துக்கு அவருக்கு அடுத்தடுத்து கண்டக சனி ஒன்றரை வருஷமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரை, அதுக்கப்புறம் அஷ்டம சனி ஒரு ரெண்டரை வருஷமும் தொடர்ந்து ஒரு மூன்றரை வருஷம் அவருக்கு பிரச்சனை காலமாக அவருக்கு இருக்கிறது. எனவே அதற்கான அமைப்புகள் தான் இப்பொழுது கண்டக சனி நண்பர்கள், கூட்டாளி மூலியமாக பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அனைவருக்கும் தெளிவாக விளக்குகிறேன். எனவே கண்டக சனி அதனுடைய வேலையை செய்தே தீரும். அஷ்டம சனியும் அதனுடைய வேலையை செய்தே தீரும். என்னதான் யோக ஜாதகமாக இருந்தாலும் அதனுடைய பிரச்சனையை கொடுத்தே தீரும் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.